இருக்கட்டும், குட் லக் அப்படி இருக்கட்டும். பிராண தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஆஹ் பிராண தர்மத்துக்காக தான் நான் வந்துட்டு மெயினா சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து இப்ப ரெண்டு மூணு கேஸ் வந்துச்சு. ஆஹ் பிராண தர்மம் அதாவது என்னன்னா, இப்ப வந்து நான் எனக்கு ரெண்டு மூணு இது கிளைண்ட்ஸு என்னன்னா, அதுவும் லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸு, குழந்தை காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து உடம்பு வந்துடும் உடம்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சரியா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உடம்ப குறைக்கணும் குறைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ஃபுட்டு அதிகமா எடுத்துக்கிறது இல்லை. அதாவது நான் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா ஆயிடுவோம் அப்படிங்கிறது எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா பிராண தர்மம்ங்கிறது நம்மளுடைய தர்மம். அதாவது என்னன்னா, இப்ப நீங்க இந்த உலகத்துக்குள்ள வரும்போது நீங்க எந்த வயசா கூட இருந்துங்க, பத்து வயசு குழந்தையா கூட இருங்க, இல்ல எண்பது வயசு ஆளாக இருந்துக்கோங்க. ஆனா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரிஞ்சுதுன்னா நாளையில இருந்து நீங்க இந்த தவறை பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த உலகத்துக்கு வரும்போது உங்களுக்கு கொண்டு வந்த ஒரே ஒரு சொத்து இந்த உடல் மட்டும்தான், இந்த உடம்பு மட்டும்தான். ஓகேங்களா? போகும்போது இது கூட உங்களுக்கு கிடையாது, இதையும் நீங்க போட்டுட்டு தான் போக போறீங்க. ஸோ நீங்க உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னா அந்த பொருளை பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை தானே. இப்போ உங்க அப்பா அம்மா உங்களை மூலியமா நீங்க பிறந்தாச்சு, உங்களுடைய கர்மாவை நீங்க அனுபவிச்சாதான் அந்த பிறவி பயன்கிறது தீரும். அப்படிங்கும்போது நீங்க இந்த உடம்ப வந்து நான் ஒல்லியாகணும், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு சரியா சாப்பிடாம இருக்கும்போது உடல்ல வரக்கூடிய விஷயங்கள், அதாவது பிராண தர்மத்துல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் ரெண்டு விஷயம் என்னன்னா, வேளா வேலைக்கு சாப்பிடுறது, அதே மாதிரி தூக்கம். இந்த ரெண்டும் வந்து நம்மளுடைய தர்மம். ஏன்னா இந்த தர்மத்தை நீங்க மீறும் போது என்னாகும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ப்ராப்ளம்ஸ்ங்கிறது வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வா நம்ம வயிற்றுல வந்து நிறைய இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா டயாலிசிஸ் டயாலிசிஸ் சென்டருங்கிறது ரொம்ப காமன் ஃபேக்டர் ஆகி போச்சு. கிட்னி ப்ராப்ளம்ங்கிறது ரொம்ப ஃப்ரீக்வெண்டா ஆணுக்கும் பொண்ணுக்கும் வருது. ஆக்சுவலி கிட்னி ப்ராப்ளம்ங்கிறது என்ன ஏஜ்ல வரணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறுபது வயசுக்கு மேல எழுபது வயசுக்கு மேலதான் வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம்ங்கிறது வந்தாச்சுன்னா அது ஒரு அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல உள்ள உங்களுக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம் இந்த மாதிரி வருது, கிட்னி ப்ராப்ளம் இல்லை லிவர் ப்ராப்ளம் இந்த மாதிரி வருதுன்னா அது மெயினா கிட்னி ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்ற அந்த ஃபுட்டு. ஏன்னா டயாலிசிஸ் சென்டர் வந்து என்னமோ வந்து ஆஹ் இது மாதிரி சுகாதார மையம் மாதிரி அங்கங்க ஓப்பன் பண்றாங்க. அதுவும் இந்த கோவிட்டுக்கு அப்புறம் வந்து அங்கங்க ஓப்பன் பண்றாங்க. ஓ ஏன்னா அந் அந்த அளவுக்கு பேஷண்ட்ஸும் இருக்கிறாங்க. அப்ப இந்த டயாலிசிஸ் இந்த அளவுக்கு போற அளவுக்கு கிட்னியை வந்து எங்க பாதிக்குது, ஏன் பாதிக்குது? வேளா வேளைக்கு சாப்பாடு, அதே மாதிரி ஆழ்ந்த தூக்கம், இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா இந்த கண்டிப்பா உடல் வந்து கெட்டு போயிடும். இது நம்மளுடைய தர்மம், பிராண தர்மம். ஏன்னா பிராணம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புல வந்து உயிர் அப்படிங்கிறது ஒண்ணு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம உடம்புல வந்து பத்து உயிர்கள் இருக்கும். இந்த உடம்புல வந்து பத்து உயிர்கள் இருக்கும். இதுல வந்து உயிர் விட்டு போகுது அப்படிங்கும்போது ஏழு உயிர் தான் உடம்புல இருந்து போகும். அப்புறம் மூணு உயிர் இருக்கும் உடம்புல இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க எரிக்கவோ புதைக்கவோ செய்வாங்க, அது வேற விஷயம். ஆனா ஆஹ் இந்த பத்து உயிருக்கும் உண்டான சக்தி எங்கிருந்து கிடைக்குது? இந்த பத்து உயிர் சக்தியும் பலப்படணும், ரினிவல் ஆகணும், தன்னை வந்து ஆளுமைப்படுத்தி வாழணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல வாழணும் அப்படின்னா இந்த பிராண தர்மத்தை நம்ம கடைபிடிச்சுதான் ஆகணும். அதாவது வேளா வேளைக்கு சாப்பிடுறது, அதே மாதிரி தூக்கம், இந்த ரெண்டும் இல்லாமல் நீங்க எந்த ஏஜ்ல இருந்துட்டு நீங்க ஓடு ஓடுன்னு ஓடுனீங்கனாலும் கடைசி உங்களுக்கு வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிராண தர்மத்தை, ஆஹ் ஏன்னா நான் சின்ன குழந்தைங்க நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பாக்குறீங்க, அது எனக்கு மெசேஜ் கூட போடுறீங்க, ஆன்ட்டி நீங்க சொல்றதெல்லாம் புரியுது ஆன்ட்டி அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து உங்களுக்காகத்தான் நான் இவ்வளோ விஷயங்களையும் எடுத்து எடுத்து, ஏன்னா அவங்களாம் ஓரளவுக்கு வாழ்ந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு எல்லா விஷயமே தெரியும். ஆனா நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் ஆஹ் சார்ந்து சொன்னா உங்களுக்கு அவ்வளவா புரியாது. ஆனா வாழ்வியல் சார்ந்து சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியுங்கிறதுனாலதான் நான் வந்து இதை சொல்றது. ரொம்ப யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து மெயினா சொல்றது என்னன்னா, நான் வந்து உடம்பு நான் கம்மியாகணும், அதனால நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்க நே வேலை வேலைக்கு சாப்பிடாம இருக்காதீங்க. அதே மாதிரி தூக்கம், நல்லா தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா நீங்க உங்களால என்ன the best பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. அப்பதான் நமக்கு வந்து அந்த சக்திங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம வந்து இந்த டாபிக் வந்து ஆஹ் பிராண தர்மம் அப்படின்னா என்னன்னு ஓரளவுக்கு ஒரு ஒரு ஐடியா வந்திருக்கும். இப்ப நம்ம அடுத்த டாபிக்ல போலாம். அதாவது இப்ப நீங்க